குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 7,850 உடனடியாக 110 விதியின் கீழ் அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட ஐந்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினர் திருவாரூரில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 7,850 உடனடியாக 110 விதியின் கீழ் அறிவிக்க வேண்டும், மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும், மாதம் இறுதி நாளில் ஓய்வூதியத்தை வழங்கிட வேண்டும், நிலுவையில் உள்ள CPF, SPF போன்றவைகளை ஓய்வூதியர்களுக்கு உடனடியாக வழங்கிட வேண்டும், தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றித் தர வேண்டும் உள்ளிட்ட ஐந்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் புவனேஸ்வரி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் சந்திரா, மாநில செயற்குழு உறுப்பினர் புஷ்பநாதன், மாநில செயலாளர் குரு சந்திரசேகரன், மாவட்ட பொருளாளர் மணிமேகலை உட்பட 50க்கும் மேற்பட்ட சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்கள் கலந்து கொண்டனர்.
பேசியா விவசாயம் கேவலம் போச்சா? விவசாயம் கேவலம் போச்சா? விவசாயம் கேவலம் போச்சா?
கண்டிக்கின்ற கண்டிக்கின்ற கண்டிக்கின்ற.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விவசாயிகள் குறைகளை, விவசாயிகள் குறைகளை சொல்லக்கூட அனுமதி இல்லை, சொல்லக்கூட அனுமதி இல்லை, முழக்க போட அனுமதி இல்லை.
என்ன பண்ணுவனே?